Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா என்று நமக்கு கொடுக்கும் ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உன்னிடம் கேட்பது நம்பிக்கையும் பொறுமையும் தான், இல்லையா? வேற என்ன கேட்குறாரு பாபா நம்மள்ட்ட? இந்த ரெண்டு விஷயம் தானே. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம பாபா என்ன சொல்கிறார் தெரியுங்களா? உன் கரம் பிடித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்வேன் அப்படிங்கிறாரு. இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பாபாவை வணங்குவோம், வெற்றி பாதையில் செல்வோம் அப்படின்னு சொல்லி அந்த பாதையை தேர்ந்தெடுத்த, அந்த பாதைக்கு பாபா அழைத்து சென்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை இன்றைக்கி நமக்கு பாபா கொடுத்துருக்கார். அந்த 4 சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஷார்மி அவர்கள். சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம், நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம். அங்கே ஒரு இன்ஸ்டியூஷனில் சகோதரி சேர்றதுக்கு ஆசைப்படுறாங்க, பிஜி சேரணும்னு. அடுத்த வருஷம்தான் சீட் இருக்குது, அதுக்கு தான் அப்ளிகேஷன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாபாவின் ஆசீர்வாதம் என்ன நடந்தது, எப்படி ஒரு அற்புதம் நடந்தது, அந்த அற்புதத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையிலே புல்லரிச்சிருச்சு எனக்கு. பிரமாதமான அற்புதம். அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு சகோதரி, சிறிய வயது, 22 வயது பெண்மணி. அவர்களுக்கு கர்ப்பப்பையில் 6 சென்டிமீட்டர் கட்டி. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள், மகளுக்கு திடீர்னு உடல்நலக் கோளாறு. மருத்துவர்கிட்ட போனாங்க, ஊசி போட்டார். மருத்துவர் சொன்னார், திங்கட்கிழமை வரைக்கும் ஜுரம் இருந்து கண்டினியூ ஆச்சுன்னா டெஸ்டெல்லாம் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் தயாராக வந்துருங்கன்னாரு. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன செய்தார், எப்படி அந்த ஜுரத்தை குணமாக்கினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி ரமா சுரேஷ் அவர்களுக்கு என்ன மாதிரி அற்புதங்க. சகோதரியின் மகனுக்காக சகோதரி ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதினார்கள். மகன் 95% ஸ்கோர் பண்ணார். அப்படி 95% மார்க் வாங்கினா சகோதரியின் அலுவலகத்தில் ஒரு கேஷ் ரிவார்டு உண்டாம். அதை இவங்க தவற விட்டுட்டாங்க, அதை அப்ளை பண்ண மறந்துட்டாங்க சகோதரி.
அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஹெட் என்ன சொல்லியிருக்காங்க, அது கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டாங்க. சகோதரி பாபாவிடம் சென்று தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். பாபா, நீங்கள் அதை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பாபா என்ன பரிசு கொடுத்தார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்களை நமக்கு இன்று பாபா கொடுத்திருக்கிறார். இந்த 4 அற்புதங்களின் மூலமாக பாபா சொல்கிற விஷயம், நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் நான் உன் கரம் பிடித்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வேன்கிறார் இல்லையா? நம்ம அதுக்கு தயாராக இருப்போமே, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருப்போம். சாய்நாதர் நம் கரம் பிடித்து நம்ம வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லட்டுமே இல்லையா? நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் லைக் பட்டன் தட்ட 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இந்த நிகழ்ச்சி பரவலாக செல்லும். ஏன்னா பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்யும் அந்த லைக். அதற்காக ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணலாமே. பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். அப்புறம் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதி சாத்தூர் பாபா என்னை அழைத்திருக்கிறார். அந்த ஆலயத்திற்கு நான் வர இருக்கிறேன். ஆலயத்தில் வருஷாபிஷேகம், அதற்காக நான் அந்த ஆலயத்திற்கு வரேன். சுற்று வட்டாரத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் வந்து பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த எபிசோடில் ஃபுல் டீட்டெயில் என்ன சொல்கிறேன் நான் என்ன, ஓகேங்களா? வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஷார்மியின் அற்புதம். பிரமாதமான அற்புதம். இதெல்லாம் பாபாவால் மட்டும்தான் முடியும், இது சாத்தியமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. அற்புதம் கேளுங்க, தெரியும் உங்களுக்கு. சகோதரி இந்தியாவில் தான் எம்பிபிஎஸ் படித்தாங்க, பிரமாதமாக படித்தாங்க. மேல் படிப்பு படிப்பதற்காக அமெரிக்கா செல்கிறார்கள். அங்கே போகும்போது ஒரு பார்ட் டைம் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க சகோதரி. நம்ம அவங்க அற்புதம் கூட சொல்லியிருந்தோம். காலையில் ஆளே இல்லாத ரோட்டில் போனேன், பாபா வந்து என்னை அழைத்து சென்று பஸ் ஏற்றி விட்டார்னு சொல்லிட்டு ஒரு பிரமாதமான அற்புதம் சொன்னாங்க. பாபா கூட தானே இருக்கார் இல்லையா? அப்போ அற்புதங்கள் நிகழத்தானே செய்யும் இல்லையா? சகோதரி பிஜி ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில். அங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் கேளுங்க. 20 சீட்டு தான் இருக்குது அங்கே. 7000 அப்ளிகேஷன் வருமா? அதிலிருந்து நம்ம தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்த வருடம் மிஸ் பண்ணிட்டோம், இந்த வருஷம் ஜாயின் பண்ண முடியாது. செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அடுத்த ஜூன் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகோதரியோடு பணியாற்றிய ஒரு டாக்டர் அந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்கார். அவர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. அம்மா ஷார்மி, நான் உங்களை பற்றி தெரியும் எனக்கு, நீங்கள் நல்ல கிளவர் ஸ்டூடெண்ட்டு, உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? என்ன சார் சொல்லுங்கள் சார்னா, ஒரு பிஜி சீட் இருக்குது, உங்களுக்கு வேணுமா? எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. அடுத்த வருஷத்துக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு ஃபோன் வருது.
சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் நாளைக்கே வாங்க, இன்டர்வியூக்கு வாங்க. அடுத்த நாளே சகோதரி இன்டர்வியூ போனாங்க. எல்லாம் இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சாச்சு, நீங்கள் போங்க, நாங்கள் உங்களுக்கு மெயில் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. சகோதரி நம்பிக்கையோடு வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனும் அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. இருக்கட்டும், ஏதாவது அங்கே பிரச்சனை ஆச்சுன்னா திருப்பி நம்ம அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, எந்த பதிலும் இல்லை. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டால், அம்மா மன்னிச்சுக்குங்கம்மா, அந்த சீட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டாங்க, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுங்கள், அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்கன்ட்டாங்க. சகோதரி நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபா, நான் இப்போ அப்ளிகேஷன் நான் ஃபில்லப் பண்ண ஆரம்பிக்க போகிறேன், நான் போட போகிறேன், எனக்கு எது நல்லதோ அதை நீங்கள் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இது இந்த வேண்டுதல் தான் கரெக்டான வேண்டுதல். பாபாவிடம் வேண்டும் போது எனக்கு எது நல்லதோ அதை செய்யுங்கள் பாபா அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு அற்புதமான வேண்டுதல். அடுத்து ஒரு 10 நாளில் மீண்டும் அதே நண்பர்கிட்டேருந்து ஃபோன், அம்மா இன்னொரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கு, இப்போ நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களான்னு. என்ன சார் இப்படி கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், நான் வரேன் சார்னு சொல்லிவிட்டு அன்று காலை சீக்கிரமே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு சகோதரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. பிரமாதமாக இன்டர்வியூ பண்ணாங்க. அதே பதில், அம்மா நீங்கள் போங்க, உங்களுக்கு மெயில் வரும். சகோதரிக்கு இப்போ நம்பிக்கை இழக்கலை, இருந்தாலும் பாபா நமக்கு எது நல்லதோ அதுதான் செய்வாருன்னு தெரியும். அதனால் அவர் மேலே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், அதனால் நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்ளிகேஷனை மீண்டும் ஃபில்லப் பண்ண ஆரம்பித்தாங்க. மாலை சிகாகோ பீச்சுக்கு போகிறாங்க. அங்கே அந்த கடற்கரை ஓரம் போகும்போது நம்ம எல்லோரும் பீச்சுக்கு போனால் செய்கிற ஒரு விஷயம், நான் செய்வேன், நீங்களாம் யார் செய்கிறீங்களோ கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அந்த பீச் ஓரமாக நின்றுப்போம், கடல் அலை வந்து என்னை தொட்டுதுன்னா நான் நினச்சது நடக்கும். இந்த மாதிரிலாம் நான் படிக்கிற காலத்தில் அந்த மாதிரிலாம் நிறையா நினச்சிருக்கேன். சகோதரி அதே இது இங்கே இன்டென்ட் பண்ணுறாங்க. பாபா, அந்த வேவ் என் காலை வந்து தொடணும், அப்படி தொட்டுதுன்னு எனக்கு இந்த சீட் நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள் என்ற அர்த்தம் அப்படின்னு சகோதரி வேண்டிக்கிட்ட அடுத்த நொடி அந்த வேவ் அப்படி பறந்து வந்து சகோதரியின் காலை டச் பண்ணிட்டு போகுது. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம், எனக்கு சீட் கிடச்சாச்சு, பாபா நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார். நேராக வீட்டுக்கு வந்தாங்க. பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றுனாங்க. சாய்நாத ஸ்தான மஞ்சரி படித்தேன்னா சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னேன். பாபா எனக்கு எது நல்லதோ அதை நீங்கள் செய்வீங்கன்னு தெரியும், நீங்கள் செய்யுங்க பாபா. அப்போது நான் சொல்லிட்டு தான் படுத்தேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்து மெயில் ஓப்பன் பண்ணுறேன், எனக்கு சீட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பிரமாதமாக பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அப்போது அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கம்மிங் தேர்ஸ்டே ஜாயின் பண்ணலாமா? தாராளமாக ஜாயின் பண்ணுங்கன்னாங்க. சகோதரிக்கு தேர்ஸ்டே அன்றைக்கி ஜாயின் பண்ணால் ஒரு சிறப்பாக இருக்குன்னா அதுக்கு தான் ஜாயின் பண்ண வச்சேன். சரி, இப்போ சீட்டு கிடச்சது, அப்ளை பண்ணாங்க, இதெல்லாம் கரெக்டு. ஆனால் இது அற்புதம் என்ன, அதுதான் பெரிய விஷயம். சகோதரி சொல்கிற விஷயம், அண்ணா இந்த இன்ஸ்டிடியூஷனில் 20 சீட்டுக்கு 7000 அப்ளிகேஷன் வரும்னு சொன்னேன். இதில் என்ன பாபா புரிந்த அற்புதம்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வருஷத்துக்கு அப்ளையே பண்ணல.
அப்ளிகேஷனே போடாமல் எனக்கு சீட்டு கிடைத்தது. சாய்நாதரின் அருளோடு ஒரு அற்புதமான பிஜி சீட் எனக்கு கிடைத்தது. பாருங்கள், எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லையா? அதுதான் பாபா. நமக்கு எது நல்லதோ அதை செய்து கொடுப்பார் சாய்நாதர். அந்த நம்பிக்கையோடு சகோதரி வணங்கினார்கள், அதை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அதற்குத்தான் பாபா சொல்கிறார், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு, உன் கரம் பிடித்து உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன் என்கிறார். பிரமாதமான விஷயம். அதுதான் பாபா. அவரை நம்ப வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப எல்லா எபிசோட்லையும் சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாருங்கள், அப்படி பாபாவின் பாதத்தை கெட்டியாக பிடித்து கொண்ட ஒரு சகோதரிக்கு என்ன அற்புதம் நிகழ்ந்தது. பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, சகோதரின்னு சொல்கிறதோட என் பொண்ணு தான். ஏன்னா என் பொண்ணு ஏஜ் தான் அவளுக்கு, 22 இயர்ஸ் தான் சொல்கிறா அவள். அந்த மகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து. வயிற்றுல புண்ணு இருக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ணால் கர்ப்பப்பையில் 6 சென்டிமீட்டருக்கு ஒரு கட்டி இருக்குது. மிரண்டுட்டாங்க குடும்பமே. எல்லோரும் சாய் பக்தர்கள், அத்தனை பேரும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேரும் சத்சரிதம் படிக்க ஆரம்பித்தார்கள். சகோதரின் அம்மா தீவிரமான பாபாவின் பக்தர். நான் சப்தாகம் பண்ணுறேன் பாபா, என் மகளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, ஆப்ரேஷன்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாம் வேண்டிக்கிறாங்க. இப்போ டாக்டர் ஒரு மிகப்பெரிய குண்டு தூக்கி போட்டார். அம்மா ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா, அந்த கட்டி கேன்சர் கட்டியா இல்லை சாதா கட்டியான்னு பார்க்கணும். எப்படி இருக்கும் இல்லை, ஒரு 22 வயது மகள் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கா, வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல் வந்தால் என்ன ஆகும் இல்லைங்களா? நேர பாபாவின் பாதங்கள் தான். பாபா நீங்கள் என் கூடயே இருங்க பாபா, நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன், சத்சரிதம் சப்தாகம் படிக்கிறேன், நீங்கள் எதுவுமே இல்லைன்னு எனக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா வேண்டிக் கொள்கிறார்கள். பிளட் டெஸ்ட் எடுத்து அனுப்பிச்சாச்சு. மொத்த குடும்பமும் சாய்நாதரின் காலடியில் உட்காந்துருக்கு. டாக்டர் ஃபோன் பண்ணார், அம்மா ஒன்றுமே இல்லை, சாதாரண கட்டி தான். அப்புறம் இவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், 6 சென்டிமீட்டர் கட்டி என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், இன்னும் திருமணமாகவில்லை, எப்படி ஆப்ரேஷன் செய்வதுன்னா, அந்த டாக்டர் எனக்கு பாபாவாக தெரிஞ்சார்னா, அற்புதமான டாக்டர். அம்மா எனக்கும் தெரியும், எனக்கும் பெண் வச்சுருக்கேன், இது வந்து 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், அது கரைய ஆரம்பிச்சதுன்னா தொடர்ந்து கன்டினியூ பண்ணிவிடுவோம், அப்புறம் இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறார். சகோதரி தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படித்து வருகிறார்கள். சகோதரிக்கு உதி வேணும், உதி கலந்த தண்ணி குடித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன்னா எனக்கு உதி எப்படி கிடைக்கும் அப்படின்னு நான் யோசிக்கும்போது வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது, உங்களுக்கு உதி வேண்டுமா, எங்கள் நம்பருக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க வரும்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கையோடு அட்ரஸ் அனுப்பிச்சேன், எனக்கு நிறையா உதி அனுப்பிச்சி வச்சாங்கன்னா அந்த உதியை போட்டு இந்த உதி கலந்த தண்ணீரை குடித்து கொண்டு வந்தேன். டாக்டரோட ட்ரீட்மெண்ட் கன்டினியூ பண்ணேன். 3 மாதம் கழித்து ஸ்கேனோட வாங்கன்னார் டாக்டர். ஸ்கேன் எடுத்தாச்சு, டாக்டர்கிட்ட போகிறோம்.
டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தவர் அவ்வளோ சந்தோஷமாக சொன்னார், அம்மா ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு, கட்டி இருந்ததுக்கு உண்டான அடையாளமே இல்லை, நீ கும்பிட்ட கடவுள் உன்னை கைவிடவில்லை. இதே வார்த்தை சொல்லியிருக்கார். உண்மை சத்தியம். அந்த மகள் கும்பிட்டது யாரை? சாய்நாதரை. அதுவும் எப்படி கும்பிட்டாங்களாம் தெரியுமா? சூப்பராக சொன்னாங்க. பாபா எனக்கு இந்த கட்டியை நீங்கள் காணாமல் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது பாபானே சொல்லி தான் டெய்லி கும்பிடுவேன்னா. இந்த நம்பிக்கையோடு தான் பாபாவை வணங்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எப்படி ஒரு நம்பிக்கையை பாருங்கள் அந்த மகளுக்கு, இல்லையா? இந்த கட்டியை நீங்கள் காணாமல் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் பாபா, நீங்கள் அதை பண்ணி கொடுங்க. இப்படி தான் வணங்கணும். ஒரு வேண்டுதல் வைக்கும்போது என் மகளுக்கு திருமணமாக வேண்டும்னு கேட்கும்போது பாபா நீங்கள் அதை நடத்தி தருவீங்க அப்படின்னு தான் கும்பிடணும். என் மகனுக்கு சீட்டு வேணும், பாபா நீங்கள் அதை நடத்தி தருவீங்க, அந்த வார்த்தை தான் வரணும். அதானே பாபா சொல்கிறார், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ என்னை வணங்கினால் உன் கரம் பிடித்து உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வேன். அது எதுவாக இருந்தால் என்ன, நோயாக இருந்தால் என்ன, எந்த வேண்டுதலாக இருந்தால் என்ன, எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். பாருங்கள், சென்னையை சேர்ந்த சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுக்கு என்ன அற்புதங்க. இந்த விக்கிரகம் உடைந்து விட்டால் அழுது கொண்டே என்னிடம் பேசும் சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சகோதரிகள் ஃபோன் எடுக்கும்போதே விக்கி விக்கி அழுவாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டால், அண்ணா காலையில் பூஜை பண்ணுறதுக்காக தொடச்சிக்கிட்டு இருந்தேன், கை தவறி கீழே வந்து சாய்நாதர் உடஞ்சிட்டாருன்னா விக்னப்பட்டுட்டார், எனக்கு ஒரே மனசு வருத்தம். நான் வருத்தமே படாதீங்க. அப்படி பாபா நீங்கள் உடச்சிட்டிங்கன்னா, பாபா கீழே விழுந்து விக்னப்பட்டார்னா நமக்கு வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தை அவர் எடுத்துக்கொண்டார்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் சந்தோஷம்தான் படணும், சாய்நாதருக்கு நன்றி சொல்லணும். பாருங்கள், அதற்காகத்தான் இந்த அற்புதத்தை நம்ம சொல்ல வைத்திருக்கிறார். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ராஜேஸ்வரி மகளுக்கு உடல்நிலை சரியில்லை. 8 வயது மகள், ஜுரம் விட்டு விட்டு வருது, தொடர்ந்து இருக்குது. சில நாளைக்கு மருத்துவர்கிட்ட 2 வாட்டி போயிட்டாங்க, ஊசி போட்டார், மருந்து கொடுத்துட்டாரு. இப்போ சனிக்கிழமை போனாங்க. அப்போ டாக்டர் சொன்னார், திங்கட்கிழமை இந்த ஜுரம் தொடர்ந்ததுன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும், அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் நான், அதுக்கு தயாராக வந்துடுங்க அப்படின்னு சொல்லி தான் சகோதரி அனுப்பி வச்சார். சகோதரி நேராக வந்து பாபாட்ட உட்காந்தாங்க. பாபா இன்றைக்கி சனிக்கிழமை, திங்கட்கிழமை ஜுரம் இருந்ததுன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணுங்கிறார், நீங்கள் பார்த்துக்குங்க பாபா, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, நீங்கள் அதை செஞ்சு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பாருங்கள், அந்த வார்த்தைகள் பாருங்கள், அதுதான் அங்கே மிகப்பெரிய வெற்றியின் ரகசியம். அது சாய்நாதர் சொல்கிற மாதிரி உள்ள ஒரு பிரமாதமான ரகசியம் அது. சகோதரி சொல்லிட்டு தூங்க போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஜுரம் இருந்தது. திங்கட்கிழமை காலை குழந்தையை பார்க்குறாங்க, ஜுரம் நல்ல ஜுரம் இருக்குது. சகோதரி கண்களில் கண்ணீர். நேராக பாபாட்ட வந்தாங்க. பாபா, நான் உங்களுக்கு இப்போ பூஜைகள் செய்ய போகிறேன், நான் இன்னமும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் குழந்தையை குணப்படுத்தி கொடுப்பீங்க, எந்த டெஸ்ட்டும் எடுக்க விட மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்கு எல்லாத்தையும் தொடச்சிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு பாபாவை கையில் எடுத்து பொட்டு வைக்கலாம் எடுக்கிறாங்க. கையிலிருந்து நழுவி சாய்நாதர் கீழே விழுகிறார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த ஓரத்தில் இந்த பாபா உட்காந்துருக்கிற பீடம் சிப்பாயிடுச்சு. சகோதரி என்னடா இது இப்படி விழுந்துட்டாருன்னு நினைக்கும் போதே சகோதரிக்கு நம்ம Gopuram TV தான் ஞாபகம் வந்திருக்கு. prasadganesh அண்ணா சொல்லிகிட்டே இருப்பார், விக்கிரகம் விக்னப்பட்டால் நமக்கு வருகின்ற ஆபத்தை சாய்நாதர் எடுத்துக்கொண்டார் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நேராக பாபாவை வச்சாங்க. பாபா எதுவாக இருந்தாலும் நீங்கள் நல்லது தான் எங்களுக்கு செய்வீங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து வணங்கிட்டு நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன் குழந்தையன்னு சொல்லிட்டு எழுந்தாங்க. நேராக குழந்தைகிட்ட போகிறாங்க. போய் குழந்தைய தொடுறாங்க. ஜில்லுன்னு இருக்கா குழந்தை. குழந்தைய எழுப்புறாங்க, ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறா, ஜுரம் இல்லை சுத்தமாக. அப்புறம் 2 நாள் நான் டெஸ்ட் பண்ணேன்னா நான் புதன்கிழமை தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். குழந்தைக்கு ஜுரம் வரவே இல்லை. என்ன நடந்தது? சாய்நாதர் அந்த பின்னம் லைட்டாக சிப்பாச்சு இல்லைங்களா, குழந்தையின் ஜுரத்தை எடுத்துக்கொண்டார். அதான் உண்மை சத்தியம். அதனால் விக்கிரகம் உடைந்தாலோ பின்னப்பட்டாலோ தயவுசெய்து யாரும் அழாதீங்க. ஒட்டை வச்சு யூஸ் பண்ண முடியும்னா அழகாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப சுக்குநூறு ஆயிடுச்சுன்னா ஒரு நீர்நிலையில் கரைச்சிட்டு வேறு புது விக்கிரகம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாருமே எதற்கும் வருத்தப்படவும் கூடாது. ஏன்னா சாய்நாதர் வந்து ஒரு கருணை தெய்வம். அது நமக்கு தவறான விஷயத்தை காட்ட மாட்டார். நான் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வரேன். ஒரு தெய்வம் நமக்கு வரும் ஆபத்தை காட்டுகின்றதுன்னா தெய்வம் கிடையாது. அது அந்த ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றினாலும் அதுதான் தெய்வம். சாய்நாதர் அதுதான் செய்வார். நமக்கு வருகின்ற பேராபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார். எதற்கும் கவலைப்படாதீங்க. நம்ம இப்போ எபிசோடு நம்ம ஒரு ஒரு எபிசோடு நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சாய்நாதர் ஒரு ஒரு அற்புதங்களை செய்து கொண்டே வருகிறார். ஒரு ஒரு எபிசோடு அப்படி நான் சொல்லும்போது நான் யோசிப்பேன், பாபா எதற்காக இதெல்லாம் சொல்ல வைக்கிறார் நம்மளை, இந்த பர்டிகுலர் செக்மெண்ட் எதுக்கு சொல்ல வைக்கிறார்லாம் யோசிப்பேன். போன எபிசோடில் எனக்கு அது ஆன்சர் கிடச்சிது. எனக்கு நிறைய எபிசோடில் ஆன்சர்ஸ் கிடச்சிருக்கு. பட் இம்மீடியட் ரெஸ்பான்ஸ்னால் போன எபிசோடு தான். சகோதரி மோகனா அவர்களுக்கு விஷக்கடி மாதிரி வந்து உடம்பெல்லாம் தடி தடிப்பாக ஆயிடுச்சு, கர்ப்பிணி பெண் அப்படின்னு நான் சொன்னேன். காலையில் சகோதரி ராதிகா எனக்கு ஃபோன் பண்ணாங்க திருச்சியிலேருந்து. அண்ணா இன்றைக்கி மார்னிங் எபிசோட் பார்த்தோன்னே என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் அவங்க தங்கச்சி சிங்கப்பூரில் இருக்கிற தங்கச்சி ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாக இருக்குது, நான் நாளைக்கு டாக்டர்கிட்ட போக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி இந்த எபிசோடு வந்ததுன்னாங்க. அதான் உண்மை. அவர்களுக்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். உதி தடவு அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார்.
அதே போல் இன்றோடு உன் கஷ்டம் விலகியதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் கூட சொன்னேன், இது எதுக்காக பாபா சொல்ல வைக்கிறார் தெரியலன்னு சொன்னேன். அதே விஜயலட்சுமின்ற பேருடைய ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா இப்போ தான் எபிசோடு பார்த்தேன், இந்த வார்த்தையை கேட்டுட்டு நான் அலுவலகத்துக்கு போனேன், என் கஷ்டம் விலகியது. அதை உங்கள்கிட்ட உடனே ஷேர் பண்ணிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆஃபீஸில் பயங்கர டென்ஷன், எல்லா ஒர்க்கும் என் தலைமையில் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த எபிசோடு பார்த்துட்டு ஆஃபீஸ் போகிறேன், என் ஒர்க்லோடு டோட்டலாக குறைச்சிட்டாங்க. எங்கள்கிட்ட ஹெச்ஓடி வந்துட்டார், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு, எனக்கு ஒர்க்லோடு அப்படியே குறைஞ்சிருச்சு. இன்றோடு உன் கஷ்டம் விலகியதுன்னு சொன்னது 100% உண்மைன்னாங்க. பாபா அதுக்கு தான் சொல்ல வைக்கிறார். இன்னொரு தம்பி ஃபோன் பண்ணார், ஆனால் நான் இன்றைக்கி ஷீரடி கிளம்பிகிட்டு இருக்கேன், கரெக்டாக அந்த வார்த்தை கேட்குறேன், எனக்கு பாபாவே சொல்கிற மாதிரி இருக்குது. பாபா தான் சொல்கிறார். நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சியை வழிநடத்தி நம்மை அழைத்து செல்லும் சாய்நாதர் சொல்கிறார் அத்தனையுமே. அற்புதங்கள் எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக அமையுது இல்லையா? சாய்நாதர் அதற்கு தானே அற்புதங்கள் சொல்ல வைக்கிறார். சச்சரிதம் எதுக்கு படிக்க சொல்கிறார் நம்மளை? சச்சரிதம் படி, சச்சரிதம் படின்னு பாபா சொல்கிறதுக்கு ரீசனே அதுதானே. படிக்க படிக்க புண்ணியம்னு சொல்கிறாரே. என் கதைகளை கேள் புண்ணியம்ங்கிறார் பாபா, இல்லைங்களா? நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் சாய்நாதரிடம். அப்படி இருந்தோன்னு நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு உதாரணம் தான் அடுத்த எபிசோடு. பிரமாதப்படுத்துகிறார். அடுத்த அற்புதம் சென்னையை சேர்ந்த சகோதரி ரமா சுரேஷ் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி வைத்த நம்பிக்கைக்கு கிடைத்த மாபெரும் பரிசு. சகோதரி இன்று வரைக்கும் இன்னும் பசங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் தொடர்ந்து தினமும் 18 முறை ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் எழுதுவேன். நான் எழுதிக்கிட்டே இருப்பேன், 18 முறை எழுதிக்கிட்டே இருப்பேன். என் மகன்களுக்கும் சொல்லுவேன், நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுங்கள், நல்ல மார்க் எடுப்பீங்க. என்ன என் பெரிய பையன் அற்புதமாக மார்க் எடுத்தான். எங்கள் கம்பெனியில் ஒரு கேஷ் அவார்டு கொடுப்பாங்க, அதுவும் அவனுக்கு கிடச்சிது அவனுக்கு. அடுத்து ரெண்டாவது பையன் இப்போ ரீசெண்டாக +2, அந்த அற்புதம் கூட நான் சொன்னேன். தம்பிக்காக அம்மா எழுதுனாங்க, தம்பி எழுதினார். தம்பி 95% வரைக்கும் வாங்கினார், பிரமாதமாக மார்க் வாங்கினார். எனக்கு பிடெக் படிச்சுக்கிட்டு இருக்கார் ஜம்முன்னு. அப்போ அந்த தம்பிகிட்ட சொன்னாங்க, நீ நல்ல மார்க் எடுத்தேன்னே என் கம்பெனியில் ஒரு கேஷ் ரிவார்டு கொடுப்பாங்க, அது உனக்கு கிடைக்கும். இதை நான் சொல்லி சொல்லி தான் அவனை படிக்க வச்சேன்னா பிரமாதமாக சாய்நாதர் அருளோடு அவன் அந்த மார்க்கே வாங்கிட்டான். அவனுக்கு அது ஞாபகம் இருக்கோ என்னமோ தெரியல, எனக்கு ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருந்தது. ஐயோ நம்ம குழந்தைகிட்ட சொன்னோமே கேஷ் ரிவார்டு கிடைக்கும்னு சொன்னோமே, அதை நம்ம அவனுக்கு பெற்றுக் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் அலுவலக மெயில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எப்போ அவங்க போடுறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க, உடனே என்னோடய மார்க் ஷீட்லாம் அனுப்பலாம்னு சொல்லி இருந்தேன். அவங்க மெயில் அனுப்பியிருக்காங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணேன் செப்டம்பர் மாதம். அம்மா இந்த மாதிரி ஒரு கேஷ் ரிவார்டு கொடுப்பீங்களே, அது விஷயமா மெயில் வரவே இல்லைன்னு. என்னங்க நாங்கள் ஜூன்லேயே அனுப்பிட்டோம், எல்லாம் ப்ராசஸ்லாம் பண்ணிட்டோமேங்க, இப்போ அப்ரூவலுக்காக அனுப்பிச்சிருக்கோம் எம்டிக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ நம்ம குழந்தைகிட்ட சொல்லியிருந்தோமே, இப்படி ஒரு தப்பு நடந்து போச்சே.
எனக்கு சாய்நாதர் தான். நேராக போனேன் சாய்நாதர்கிட்ட. நீங்கள் அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெற்றுக் கொடுங்கள் பாபா, ஆனால் நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும், நிச்சயமாக தெரியும். எவ்வளோ பெரிய நம்பிக்கை வார்த்தைகள் பாருங்கள் சகோதரி. ஆனால் அதை பற்றி அவர் மறந்துட்டாங்க. அதன் பிறகு ஹெச்ஆரில் தான் என் சகோதரி ஒர்க் பண்ணுறதுனால ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை போய், அம்மா இந்த மாதிரி என் சன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், நம்ம இந்த கேஷ் ரிவார்டு நான் அப்ளை பண்ண மறந்துட்டேன், நான் அந்த மெயிலை கவனிக்கலை, அதை கொஞ்சம் நீங்கள் பெற்றுக் கொடுக்க முடியுமான்னு. இல்லையம்மா, நாங்கள் இஷ்யூ பண்ணி முடிச்சிட்டோமேம்மா, அது கிடைக்காதும்மா, கஷ்டம், அது மறந்துடுங்க நீங்கள். இதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க, கிடைக்காது, கஷ்டம், மறந்துடுங்க. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சகோதரிக்கு. மீண்டும் பாபாட்ட தான் வந்தாங்க. பாபா, இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் அந்த ரிவார்டை பெற்றுக் கொடுப்பீர்கள் என் மகனுக்கு, அந்த நம்பிக்கையோடு நான் உங்களிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சகோதரி சொன்னாங்க. ஒரு மாதம் போச்சு. ஹெச்ஆர்லேருந்து ஃபோன் வருது, உங்கள் சன்னோட ஸ்கூல் ஐடி கார்டு, அந்த மார்க் ஷீட் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பி விடுங்க. அனுப்பி விட்டாங்க எல்லாத்தையும். இப்போ அந்த ஹெச்ஆர் ஹெட்டு மீண்டும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இவங்கள்ட்ட எல்லாத்தையும் பேசிவிட்டு, ரமா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வச்சுருக்கேன், உங்கள் சன்னுக்கு கேஷ் ரிவார்ட் சேங்ஷன் ஆகிடுச்சு. எந்த ஹெச்ஆர் ஹெட்டு சொன்னாங்களோ இது கிடைக்காது மறந்துருங்கன்னு சொன்னாங்களோ அதே ஹெச்ஆர் ஹெட்டு இன்று உங்கள் மகனுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. சகோதரி பாபாட்ட என்ன வேண்டிகிட்டு இருந்திருக்காங்கன்னா, பாபா இந்த அவார்டு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் Gopuram Tv அன்னதானத்திற்கு நான் ஒரு தொகை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சகோதரி வேண்டிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த அற்புதத்தையும் சொல்லிவிட்டு நம்ம அன்னதானத்திற்கு ஒரு தொகையும் சகோதரி அனுப்பி வைத்தார்கள். பாபா பாருங்க, எந்த நபர் முடியாதுன்னாங்களோ அவங்க மூலமாகவே இது கிடைக்கும்னு சொல்ல வச்சார் பாருங்க. உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்ல வச்சார் பாருங்க. அது எதற்கு கிடைத்த நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. அது சகோதரி ரமா சுரேஷின் நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. சகோதரி இன்னமும் தொடர்ந்து ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம்னு எழுதிட்டு வரேன்னா என் பசங்க படிப்பு முடிக்கிற வரைக்கும் நான் எழுதுவேன். அது ஒரு அற்புதமான மந்திரம். ஞாபக சக்தி பெருகுவதற்கும் நன்றாக படிப்பதற்கும் சாய்நாதர் அருள் செய்வார். அதனால் இது வரைக்கும் எழுதலைன்னா கூட விட்டுருங்க, இன்னிலேருந்து எழுத ஆரம்பிங்க. 18 முறை. அந்த குழந்தை தான் எழுதணும் இல்லை, எல்லாரும் எழுதலாம், வீட்டில் உள்ள யார் வேணால் எழுதலாம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்கள் நமக்கு இன்றைக்கி சாய்நாதர் பிரமாதமாக அருளாசி வழங்கினார். என்ன அருளாசி? நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ என்னை வணங்கினால் உன் கரம் பிடித்து உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன். பிரமாதப்படுத்திட்டார். 4 சகோதரிகளுக்கு என்ன அற்புதம் இல்லை, பிரமாதம். அந்த அமெரிக்கா சகோதரி ஷார்மிக்கு அப்ளிகேஷனே போடாமல் சீட்டு, இதெல்லாம் சாய்நாதரில் மட்டும் முடியும். அந்த பொள்ளாச்சி சகோதரிக்கு 6 சென்டிமீட்டர் கட்டி இருந்த இடம் தெரியல, அமர்க்களப்படுத்திட்டார். அடுத்து ராஜேஸ்வரி சகோதரியின் மகளுக்கு பிரமாதமாக உணர்வால் உணர்த்தி ஜுரத்தை போக்கடிச்சிட்டார். அடுத்து ரமா சுரேஷ் சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது கிடையாதுமா அப்படின்னு சொன்ன அவங்களே அம்மா உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல வச்சுட்டார். இதெல்லாம் நம்பிக்கையை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசுகள். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், நம்பிக்கையோடு வணங்குங்கள் சாய்நாதரை. அவரோட ரகசியமான வழிபாடே அதுதான், நம்பிக்கை. பாபா நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்க, பாபா நீங்கள் தான் செய்யணும், என் மகளின் திருமணம் நடத்தி கொடுங்கள், என் மகனின் படிப்பு செய்து கொடுங்கள், எனக்கு சொந்த வீடு வேண்டும் பெற்றுக் கொடுங்கள். இப்படி நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சாய்நாதரிடம் முறையிடுங்கள். நம்முடைய தேவை நியாயமான தேவையாக இருந்தால் நிச்சயமாக ஆசீர்வாதம் செய்வார் சாய்நாதர். அடுத்த எபிசோட் பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான். இப்படிலாம் கூட நடத்த முடியுமா அப்படின்னு சாய்நாதர்கள் மட்டும்தான் முடியும். அந்த அற்புதங்களை நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.